Hi friends. இன்னைக்கு நாம் ஒரு சுலபமான ஆனா ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். கஷ்டத்தை சமாளிக்க இது ரொம்பவே உதவும். இது நம்ம முன்னோர்கள்ல இருந்து வந்த ஒரு நல்ல விஷயம். சரி வாங்க, ஒருத்தர் ரொம்ப கஷ்டத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சாப்பாட்டுக்கே வழியில, துணிமணியில, இருக்க இடமில்ல. இப்படி இருக்கிறப்போ வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமா தெரியும் இல்லையா? ஆனா இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜியை மாத்த ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கு பேரு தான் அரிசி தந்திரம். எப்படின்னா, கொஞ்சம் அரிசியை எரிச்சுட்டு அதுல கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து வைங்க. இந்த கலவையை எரிச்சுட்டு போய் எறும்பு புற்று இருக்கிற இடத்துல போட்டுடுவாங்க. எறும்புகள் வந்து அந்த சர்க்கரையையும் அரிசியையும் எரிச்சுட்டு போயிடும். ஏன் இப்படி பண்ணணும்னு யோசிக்கிறீங்களா? நாம எறும்புக்கு சாப்பாடு போடுறப்போ தானம் பண்ண மாதிரி ஒரு நல்ல காரியம் பண்றோம் இல்லையா? இந்த புண்ணியம் நமக்கு இருக்கிற கஷ்டத்தை கொஞ்சம் குறைக்கும்னு நம்ம முன்னோர்கள் நம்பினாங்க. நாம கொடுக்கிறோம், நமக்கு செல்வம் பெருகும்னு அர்த்தம். இது வெறும் எறும்புக்கு சாப்பாடு போடுறது மட்டும் இல்லைங்க. நம்ம மனசுல இருக்கிற எண்ணிட்டை இல்லையேங்கிற எண்ணத்தை மாத்தி இருக்கிறத பகிர்ந்துக்கலாம்ங்கிற எண்ணத்தை வளர்த்துக்கோம். நம்ம கிட்ட என்ன இருக்குன்னு பாக்குறப்போ பாசிட்டிவ் எனர்ஜி நம்மள தேடி வரும். அடுத்த தடவை எப்போ நீங்க கஷ்டத்துல இருக்கீங்களோ அப்போ இந்த அரிசி தந்திரத்தை நினைச்சு பாருங்க. இது ஒரு சின்ன விஷயமா தான் தெரியும், ஆனா இது ரொம்ப பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியமா நல்ல மனசுதானதோட முன்னேறி போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.